Tube Tamil வணக்கம். டென்மார்க்கில் தமிழர் ஒருவருக்கு இந்த ஆண்டின் சிறந்த விரிவுரையாளர் என்கின்ற டென்மார்க்கினுடைய அரசின் தேசிய விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேசிய விருதுக்கான விருது படிவமும் அதற்காக அரை மில்லியன் குரோனர்கள் ரொக்க பரிசும் டென்மார்க்கினுடைய மகாராணியார் மேரி எலிசபெத்தினாலும் டென்மார்க்கினுடைய உயர்கல்வி அறிவியல் துறை அமைச்சர் கிறிஸ்டினா எக்கலோண்டினாலும் டென்மார்க் பல்கலைக்கழகங்களுடைய அறிஞர்கள் குழாம் கூடி டென்மார்க்கின் தலைநகரில் அழகுற அமைந்திருக்கின்ற ஒபேரா ஹவுஸ் என்கின்ற பிரபலமான மாளிகையில் இந்த விருது வழங்கப்பட்டது.
Modtager af undervisningsprisen to tusind og fireogtyve, adjunkt Vashant Selvadurai, der underviser i strategisk markedsføring på Erhvervsakademi Dania. Adjunkt Vashant Selvadurai fra Erhvervsakademi Dania tildeles undervisningsprisen for sin evne til på fornemmeste vis at forene akademia med praksis igennem inddragelse af, den nye, af de nyeste undervisningsmetoder, eksempler fra egen og andres forskning samt at inddrage erhvervslivet i nye og innovative forløb. Vashant er de studerendes topscorer, når det gælder engagement, inspiration og involvering. Han differentierer læringen, så den rammer forskellige grupper af studerende mest spot on, samt stimulerer den enkelte studerendes faglige og personlige udvikling gennem systematisk feedback og vejledning. En studerende siger: Vash, vi er ikke bange for dig til eksamen, du er på vores side. Vashant inkorporerer den bedste i sektoren ved at forene teori, praksis og forskning og viser styrke i de praksisrettede videregående uddannelser og det vigtigste samspil over mod både erhvervslivet og forskning. Et stort tillykke til adjunkt Vashant Selvadurai.
இலங்கை வல்வெட்டித்துறையில் பிறந்த வசந்த் செல்லத்துரை இந்த விருதை பெற்றுக்கொண்டார். நேற்று டென்மார்க்கினுடைய ஊடகங்களிலே இதற்கு முன்னர் என்றுமே நடைபெற்றிராத சாதனை என்று தலைப்பு செய்தியில் செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த விருதை பெறுவதற்கு தான் எவ்வாறு உழைத்தேன், இதற்கான பாதை என்ன என்பதிலே வசந்த் செல்லத்துரை அவர்களினுடைய பதிவிலே கூறியிருக்கின்ற முக்கியமான கருத்து, டென்மார்க்கினுடைய புகழ்மிக்க எழுத்தாளர் ஹோ சி ஆனர்சன் அவர்கள் எழுதிய கிரெம்ம ஏலிங் என்கின்ற ஓர் அன்னத்தின் கதை, அழகற்ற அன்னம் என்பது அந்த கதை. தன்னுடைய இளமை பருவத்திலே எல்லோராலும் ஒதுக்கப்பட்ட ஓர் அன்னப்பறவை தன்னுடைய கடின உழைப்பாலும் முயற்சியாலும் கடைசியில் அன்னங்களினுடைய அரசியாக மாறியது என்பது ஹோ சி ஆனர்சனுடைய கதையாகும். அவரும் தன்னுடைய வாழ்க்கையிலே இதே போல துன்பப்பட்டு உலக புகழ் பெற்ற எழுத்தாளராக வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வசந்த் செல்லத்துரை அவர்களும் இலங்கை என்கின்ற தீவிலே பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல முடியாதவாறு தரப்படுத்தலை ஏற்படுத்திய காரணத்தினால் தன்னுடைய தந்தையும் அவருடைய காலத்தை சேர்ந்தவர்களும் அந்த நாட்டில் வாழ முடியாமல் புலம்பெயர்ந்து வந்தாலும் கூட புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களை குறிவைத்து அன்று போடப்பட்ட தடைகளை தாண்டி இன்று சரித்திர சாதனைகளை படைத்து அங்கிருந்தாலே எடுக்க முடியாத அபார சாதனைகளை ஐரோப்பிய மண்ணில் தமிழன் பெற்றிருக்கின்றான் என்பது இந்த செய்தியாகும் என்று அவருடைய பதிவு கூறுகின்றது. டென்மார்க்கினுடைய மகாராணியாரின் கையினால் இந்த பரிசை வாங்கிய பொழுது தமிழர்கள் டென்மார்க்கில் குடியேறிய நாற்பது ஆண்டுகால வரலாற்றில் நிகழ்த்தப்பட்ட ஒரு சாதனையாக இது அமைந்திருந்தது. அதேவேளை அவர் குறிப்பிடுகின்ற பொழுது, சாதனைகள் என்பது அங்கீகாரம் அல்ல, நாம் செய்கின்ற பணிகளை ஜுனிக்காக மாற்றி மாணவர்களினுடைய வாழ்வில் அது நிலையான தாக்கத்தை ஏற்படுத்தி மாணவர்களே ஓர் ஆசிரியரை இந்த நாட்டினுடைய இந்த ஆண்டின் மிகச்சிறந்த விரிவுரையாளர் என்று தேர்வு செய்வதற்கு சிபாரிசு செய்து, அதாவது அனைத்து மாணவர்களும் சிபாரிசு செய்து இந்த இடத்திற்கு டேனிஸ் அரசை கொண்டு வந்திருப்பதானதுதான் தன்னுடைய உழைப்பின் வெற்றி என்று குறிப்பிட்டார். பாடங்கள் பரீட்சைகளுக்கு அப்பாற்பட்டு கற்றல் என்பதுதான் முக்கியம். அதுதான் நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் தேடலையும் தருகின்றது. அது இருக்குமாக இருந்தால் பாடங்களும் பரீட்சைகளும் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும் என்றும் அந்த நேரம் அவர் தெரிவித்தார். இந்த அங்கீகாரத்தை பெற நானும் எனது பெற்றோரும் எனது இனமும் கடந்து வந்த பாதைகள் துயர் நிறைந்த வலிகள் சுமந்த பாதைகள் என்பதனால் இது தனியே வசந்த் என்கின்ற ஒருவருக்கு கிடைக்கின்ற பரிசல்ல. புலம்பெயர்ந்த தமிழ் வாழ்க்கை என்பது தோல்வி வாழ்க்கை அல்ல என்பதை பறைசாற்றுவதாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டுகின்றார். தரப்படுத்தலால் வெளியேறிய ஓர் இனம் இன்று அடைந்திருக்கின்ற வெற்றி எப்படி இருக்கின்றது என்பதுதான் அந்த தரப்படுத்தலினால் நாம் துவண்டு போய்விடவில்லை, அதை வெற்றியாக மாற்றி இருக்கின்றோம் என்பதுதான் இன்று மேலை நாடுகளில் எல்லாம் கல்வித்துறையில் கொடிகட்டி பறக்கின்ற தமிழ் மக்களினுடைய பிள்ளைகளினுடைய அடையாளமாகவும் இருக்கின்றது. இலங்கையில் பிறந்து டென்மார்க் வந்த பொழுது டென்மார்க்கினுடைய பாடசாலைகளில் நமது வாழ்க்கை முறை, நமது உடல் மொழி போன்றவற்றை டேனிஸ் ஆசிரியர்களினால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் அழகற்ற அன்னம் போல பாடசாலைகளில் உயர்கல்விக்கு செல்ல முடியாதவாறு தனக்கும் பலத்த தடைகள் இருந்தாலும் திருவருள் குருவடிவில் வரும் என்று குறிப்பிடுவார்கள். தன்னை புரிந்து கொள்ளாத பெருந்தொகையான ஆசிரியர் பாடசாலைகளுக்கு இடையே தன்னை புரிந்து கொள்ளக்கூடிய டேனிஸ் மாணிக்கங்களும் இருந்தார்கள். அவர்கள் தனக்கு சிறப்பாக வழிகாட்டிய காரணத்தினால் திருவருள் குருவடிவில் வந்தது போல இன்று வரை தன்னுடைய முன்னேற்றத்திற்கு டேனிஸ் அறிஞர்கள் பெருந்துணையாக அமைந்தார்கள் என்றும், பெற்றோரினுடைய ஆதரவும் சமூகத்தினுடைய ஆதரவும் தன்னுடைய இனத்தினுடைய ஆதரவும் பேராதரவாக பொங்கி வழிந்த காரணத்தினால் தான் இதை எட்டித் தொட முடிந்ததென்றும் அவர் குறிப்பிட்டார். இளைஞர்களுக்கு இந்த நேரத்தில் தான் சொல்வது என்னவென்றால், மற்றவர் என்ன சொல்லுகின்றார்கள் என்பது நமக்கு முக்கியமல்ல, நாம் அவர்கள் சொல்வதை எப்படி எதிர்கொள்கின்றோம் என்பதே முக்கியமாகும். எனவே நமது செயல்தான் வெற்றியின் அடையாளம். கடின உழைப்பு எத்தகைய சோதனைகளையும் வெற்றி பெறும் என்பதற்கு நாற்பது ஆண்டு கால புலம்பெயர் வாழ்வும் அதற்கு கிடைத்திருக்கின்ற இந்த பரிசும் சான்றாக இருக்கின்றது. ஒரு நம்ப முடியாத கனவு நனவாகி இருக்கின்றது என்று டேனிஸ் ஊடகங்கள் தலையங்கமிட்டு இருப்பதுதான் இன்றைய காலையின் முக்கிய விடயமாகும். அதேவேளை ஔவையார் சொன்னதையும் நாம் மறந்துவிட முடியாது என்கின்றார். தென்னை மரத்தின் வேரில் ஊற்றிய நீர் வேரிலிருந்து ஒரு காலமும் பயன் தராது, அது இளநீராக பயன் தரும் என்று ஔவையார் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல நாம் சிந்திய கண்ணீர், நாம் சிந்திய இரத்தம், நாம் பட்ட துயரங்கள் எல்லாம் வேரில் ஊற்றிய நீராக இருந்தாலும் இன்று இளநீராக நமக்கு பயன் தருகின்ற காலத்தை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் இந்த வெற்றியினுடைய குறியீட்டு பெயராகும் என்றும் ஔவையை அவர் நினைவுபடுத்த தவறவில்லை. அதேவேளை டென்மார்க்கினுடைய அறிவியல் துறை அமைச்சர் தமிழர்களுக்கும் டேனிஸ் மக்களுக்கும் இருக்கின்ற தொடர்பு என்ன என்பதை அறிந்து கொண்டார். டென்மார்க்கினுடைய காலனி தமிழகம் தரங்கம்பாடியில் அமைந்திருந்தது. Tamil மொழியை டைப்ரைட்டரில் கொண்டு வருகின்ற பணிகளை வெற்றிகரமாக செய்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் கொண்ட Tamil மொழியை தட்டச்சு இயந்திரத்தில் கொண்டு வந்தவர்கள் டென்மார்க்கில் இருந்து தமிழகம் வந்த மத போதகர்கள் தான். தமிழை அவர்கள் அப்படி நேசித்தார்கள். அது மாத்திரம் அல்லாமல் இன்று டென்மார்க்கில் இருக்கின்ற பலருடைய பெயர் ஐநா என்று இருக்கின்றது. தமிழகத்தினுடைய ஐயனார் தமிழகத்தை விட அதிகமாக வாழ்ந்து கொண்டிருப்பது டென்மார்க்கில் தான். ஐயனார் என்கின்ற பெயரில் பெருந்தொகையான டேனிஸ் வர்த்தகர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். பட்டினப்பாலையிலே குறிப்பிட்டது போல கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொடாது பல்வகை பண்டம் பகிர்ந்து வீசி என்ற பாடலுக்கு அமைவாக வாழ்கின்றவர்கள் பொருட்களை விற்கின்ற பொழுது குறிப்பிட்ட நிறையை விட அதிக நிறையில் விற்று அதற்கான விலையை வாங்குகின்ற பொழுது குறிப்பிட்ட விலையை விட குறைந்த விலையில் வாங்க வேண்டும் என்பது விதியாகும். பட்டினப்பாலையில் சொல்லப்படுகின்ற அதே விதியை டில்பூத் என்கின்ற பெயரில் டென்மார்க் முழுவதிலும் பரவ விட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் பட்டினப்பாலையை டெனிஸ் மக்கள் அறிந்து கொண்ட விதமாகவும் இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய புகழ்பெற்ற எழுத்தாளர் எச் சி ஆனர்சன் எழுதிய கடற்கன்னி சிலை டென்மார்க்கினுடைய தலைநகரில் இருக்கின்றது. அந்த மீன் பெண் தன்னுடைய இளவரசனுக்காக காத்திருக்கின்றார் என்பது அந்த கதையாகும். உலக வரலாற்றில் இரண்டே இரண்டு இனங்கள் கடலோடி இனங்களாகவும் வீக்கிங் இனங்களாகவும் இருந்தன. ஒன்று ஸ்கண்டினேவியன் மக்கள், இன்னொன்று சோழர் காலத்தில் இருந்து Tamil மக்கள். இந்த இரண்டு இனங்களிலும் தமிழகத்தில் டேனிஸ் பெண்ணுக்கும் தமிழனுக்கும் ஏற்பட்ட காதல் நிறைவேறாமல் போனாலும் காதல் என்பது கரை கடந்து நிற்கும். டென்மார்க்கில் காத்திருக்கின்ற கடல் கன்னியானவள் அன்று நிறைவேறாமல் போன தமிழனுடன் ஏற்பட்ட காதலுக்காக காத்திருக்கின்றார். ஜவன ராணியிலே சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கதையும் தமிழனுக்கும் ஜவன பெண்ணிற்கும் ஏற்படுகின்ற காதல் போல இது அமைந்திருக்கின்றது. எனவேதான் தமிழர்கள் டென்மார்க்கிற்கு வருகின்ற பொழுது வெறுமனே அவர்களை அகதிகளாக நீங்கள் நினைத்துவிடக் கூடாது. மன்னார் வரை டேனிஸ் மக்கள் வந்தார்கள். டேனிஸ் நாணயங்கள் இலங்கை முழுவதிலும் காணப்படுகின்றது. எனவே டேனிஸ் மக்களுக்கும் Tamil மக்களுக்கும் உறவை ஏற்படுத்தியது Tamil மொழியும் Tamil கலாச்சாரமும் கடலோடும் ஆற்றலுமாக இருக்கின்றது என்பதை டென்மார்க்கினுடைய கல்வி அறிவியல் துறை அமைச்சருக்கு, அங்கிருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் நமது உலக செய்திகளினுடைய சார்பில் அவர்களை சந்தித்து அனைவருக்கும் இந்த வரலாற்றை நாம் விளங்கப்படுத்தி இருக்கின்றோம். கடல் கன்னி சிலை என்பது தன்னுடைய காதலனுக்காக காத்திருக்கின்ற இரங்கல் சிலையாகும். தமிழகத்திலே நெய்தல் பாடலிலே சங்க காலத்திலே நெய்தல் இலக்கியத்திலே பிரதானமான ஒழுக்கமாக இரங்கலே இருந்திருக்கின்றது. கடலோடி சென்ற தன்னுடைய கணவன் வருவானா என்று காத்திருக்கின்ற பெண்ணின் கதைதான் இரங்கல் நெய்தல் பாடலாகும். அந்த நெய்தல் இலக்கியம்தான் இன்று டென்மார்க்கில் இருக்கின்றது என்பதையும் அவர்களுக்கு தெளிவுபட எடுத்து விளங்கப்படுத்தினோம். இதன் மூலமாக ஒன்றே உலகம் என்கின்ற தமிழனுடைய அந்த கொள்கையானது தமிழனுக்கு நாடில்லாவிட்டாலும் இந்த உலகம்தான் அவனுடைய நாடு என்பதை அன்று தமிழகத்தில் பிறந்த கணியன் பூங்குன்றன் சொன்னது சாதாரணமான விடயம் அல்ல. அதுதான் Tamil மந்திரம் என்பதையும் அந்த Tamil மந்திரம் இன்று உலகமெல்லாம் தமிழர்களுக்கு வெற்றியை தந்து கொண்டிருக்கின்றது என்பதும் டேனிஸ் மகாராணியார் டேனிஸ் உயர்கல்வித்துறை வசந்த் செல்லத்துரை அவர்களுக்கு இந்த ஆண்டின் சிறந்த விரிவுரையாளர் என்று ஐந்து லட்சம் குரோனர்களை வழங்கி தலைநகரில் வைத்து பாராட்டி இருப்பது வசந்த் செல்லத்துரை என்பவருக்கு அல்ல, முழு தமிழினத்திற்குமான பாராட்டாகவே பார்க்கப்பட வேண்டும் என்று வசந்த் செல்லத்துரை அந்த நேரம் தன்னை சந்தித்த விரிவுரையாளர்கள் டேனிஸ் மகாராணியார் உள்ளிட அனைவரிடமும் கூறிய கருத்துக்களும் வெளியாகி இருக்கின்றது. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாரதியார் பாடினார். அதுபோல இன்று தமிழன் எட்டு திக்கும் சென்று சாதனைகள் படைக்கின்றான் தன்னுடைய நாட்டிற்கு கொண்டு வருவதற்காக. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
Fordi du fortæller mig, at du er faktisk lidt som et H C Andersen eventyr.
Og det kan vi jo godt se, når vi kigger på dig. Øh, sådan en øh, fin, øh, fuldt udsprunget svane. Sådan har det ikke altid været.
Nej, det har det ikke. <laughs> Nej, det har det ikke. Jeg har, jeg har, været den, jeg har haft den dårligste gennemsnit på gymnasiet, og jeg blev faktisk ikke egnet til at komme over på et gymnasium i, i min folkeskoletid, og har haft det rigtig, rigtig, rigtig svært øhm, med at komme videre i livet også. Og min far så har hjulpet mig videre som mor derovre, så havde jeg en rigtig god far, som øh, hjalp mig videre, og sådan, øh, viste mig retning og så videre. Men, men jeg ender jo egentlig med at indse, hvad jeg gør, hvad jeg er god til. Og jeg ender med også at få den højeste gennemsnit på universitetet, hvad der er muligt, få en P H D, og få et agentur, og så også ende med at få sådan en pris her til sidst, og stå og shine, ikke? Og være inspirerende for mange studerende også, mange undervisere. Så jeg er jo så et billede, det der, for jeg faktisk sagde, at jeg ligner en H C Andersen, fordi jeg, der er, jeg tror ingen af mine folkeskolelærer havde troet, jeg ville stå her. <laughs> øh, og ja, det er ikke deres skyld, det er også halvdelen også min egen skyld, fordi jeg ikke var fokuseret, ikke? Men, men sådan er det jo med den her modenhed, og hvornår man, hvornår er man parat til at lære noget, ikke? Og jeg var ikke parat til at lære på folkeskolen. Jo, mit, mit parathed kom på universitetet længere senere hen i livet. Så den der min model, den passer jo ikke, den, den generelle uddannelsesmodel, som, som er bygget op. Og den, den har jeg jo taget til mig og siger, jeg skal jo også vise til og sige til de studerende, der kommer og har rigtig svært ved at sige, jeg har også haft det rigtig svært. Lad os lige se, møde dig. Hvor, hvor er det, den der blok skal hjælpe dig videre hen? Og det har hjulpet mig til at identificere studerende, som er meget udfordrende, og som er super gode, og kan justere min undervisning, og min, som jeg siger, vejledning er mere bedre end undervisning. Vejlede den fast forward, ikke? Altså feed forward og så videre. Hvordan får vi presset med ind mod, at det vi siger, det faktisk hjælper den enkelte studerende. Så ja, H C Andersens fortælling, og det, det nu vil jeg ikke sådan snakke om udseende, men, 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 men rejsen var der, hvor jeg stod med, måske dengang, hvor det var tretten, tolv til tretten talsskemaet, eller karakterniveauet til at stå med seks komma en i gennemsnit, til at stå med tolv i gennemsnit på universitetet. Ikke? Det har været en rejse med mange, mange vigtige undervisere, som du også havde, vejledere, der har bidraget med stor viden og værdi til jeg, en som jeg, som ikke er fra her fra Danmark, det kan I godt se, også kan tegne i sidste ende.
Ja. Så du har sådan en mindst dobbelt rollemodelsrolle.
Det kan man godt sige.
Tusind tak, fordi du har det.
<laughs>
That way of caring and her beautiful ability to feel. Oh, Julie.